ம் ம் பாரு. ஏய், நல்லா இருக்குடி. மனோஜ், நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு.
தினமும் இந்த போட்டோக்கு பூ போட்டு வைக்க சொன்னாங்க, சரியா? ம்.
இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஹிணிக்கு வந்து ரோஹிணியோட ஃப்ரெண்டு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது சாமி ஃபோட்டோவை அதில் பூ இதெல்லாம் போட்டு சாமிக்கு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ரெகுலராக பூ போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவை ரெகுலராக பூ கொண்டுட்டு வர சொல்லி ரோகிணி சொல்லிடுறாங்க. சொல்லி முடித்த உடனே பார்த்தா அந்த பக்கமாக நம்ம ரோஹிணியுடைய மலேசியா மாமா வந்துடுறாரு. வந்த உடனே ரோஹிணி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க, எங்கே ஏன் இங்கே வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போல் அவர் ஒரே படபடத்துட்டு, பாப்பா உங்கள் வீட்டுக்கு வரும்ல அந்த பாப்பா எங்கள் என்னைய பார்த்துருச்சி அப்படின்னு. யார் என்ன ஏதுன்னு கேட்கும் போல் மீனாதான் பாப்பா பார்த்துருச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே அச்சிச்சோ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஒன்றும் சொல்லலை பாப்பா, நான் ஒடியாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே பார்த்தா அந்த பக்கம் வந்து நம்ம முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்டு செல்வமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போலேயேவும் செல்வத்துக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனேவும் அட்டன் பண்ணுறாங்க. அவங்க ஒய்ஃபு ஃப்ரிட்ஜு இல்லைன்னா வரமாட்டேன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லியிருப்பாங்க போல். உடனேவும் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிடறாரு. செல் செல்வத்திட்ட முத்து கேட்குறாரு, என்னடா ஆச்சு அப்படிங்க. இல்லைடா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு போயிடுச்சு, இன்றைக்கி எப்படியாவது செகண்ட்ஸ்லாலும் வாங்கிட்டு போயிடணும், இல்லைன்னா அவள் வீட்டில் விட மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.